வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். விட்டமின் டி அண்ட் கால்சியம் இன்ஜெக்ஷனா டேப்லெட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிராண்ட் நேம்லாம் கேட்டிருக்காங்க. நான் வந்து விட்டமின் டி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்தது இல்லை, இருக்குது, ஆனால் நான் கொடுத்ததில்லை. ஏன்னா டேப்லெட், அதாவது கேப்சியூல்ஸாக வரும், இல்லை பவுடராக வரும், அதுவே போதும். அதனால் நான் வந்து இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறதில்ல. பிராண்ட் நேம் கேட்டிருக்காங்க. நான் பொதுவாக பிராண்ட் நேம்ஸே சொல்கிறது இல்லை. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணலாம். இப்போ வர எல்லா பிராண்ட்ஸுமே கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்குது. ப்ரைஸில் மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. I think இது வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் பேர் சொல்லியிருக்கேன், நியூரோபியான் இன்ஜெக்ஷன். ஏன்னா வந்து அந்த பிராண்ட் வந்து 20 ரூபா, 20 ரூபா கிட்ட. மற்ற பிராண்ட்ஸ்லாம் 100 ரூபா, 150 ரூபா என்னென்னவோ இருக்குது. ஆனால் அதே மருந்து. அதனால நான் வந்து அந்த பேர் சொல்லியிருக்கேன். பட் எதுனாலும் போட்டுக்கலாம். இன்ஜெக்ஷன்ஸ் யூஸ்வலாக போடுறது இல்லை, சில டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க. பட் இது வரைக்கும் நான் யூஸ்வலாக பொதுவாக இன்ஜெக்ஷன் டேப்லெட் இல்லை கேப்சியூல்ஸ் இல்லை பவுடர் தான் கொடுத்துருக்கேன். B complex at B12 same time போடலாமான்னு. இது வந்து செமான்டிக்ஸ் தான் இருந்தாலும் சொல்கிறேன். இப்படி ஏ போட்டு சுற்றி போட்டால் அது அண்டு கிடையாது, அட்டு. ஸோ இப்போ ஏதோ ஒன்று @gmail.com. So ஏ போட்டு அதை சுற்றுறத அண்டுன்னு யூஸ் பண்ணாதீங்க. இது சும்மா கிராமர் கரெக்ஷன் இல்லை செமாட்டிக் கரெக்ஷன் தான், கிராமர் கூட இல்லை. இது யூஸ் பண்ணுறது இது சிம்பிள்ஸ். ஸோ எனிவே, பி காம்ப்ளெக்ஸும் பி 12-உம் same time at a time போடலாமான்னு கேட்டிருக்காங்க. இன்ஜெக்ஷனாக இருந்தால் தயவு செஞ்சு போடாதீங்க. ரெண்டு இன்ஜெக்ஷன் தேவையில்லாமல் கம்பைனே பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு தடவை நான் ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷனும் ஒரு B12 இன்ஜெக்ஷனும் சேர்த்து கொடுத்தோம். ஏன்னா அவங்களுக்கு திருப்பி திருப்பி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து கொடுத்தோன்னா நான் கலந்து கிடையாது, ரெண்டு இன்ஜெக்ஷனாக அவங்க மயக்கம் போட்டு விழுந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதுலேருந்து நான் வந்து தேவையே இல்லாமல் நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வலிக்கு ஃபஸ்ட்டு வலிக்கு வேணால் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க, இல்லை விட்டமின் சத்து ஊசி போட்டுக்கோங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து போட மாட்டோம்னு டிசைட் பண்ணிட்டோம். அதனால் தேவையில்லாமல் ரெண்டு இன்ஜெக்ஷன்ஸை கம்பைனே பண்ணாதீங்க. மாத்திரையாக இருந்தால் சேர்த்து போடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வணக்கம்.